நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு ஒரு லைக் போட்டு போங்க, அதுவே நமக்கு பலமாக இருக்கும். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தவெக கூட்டணி முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட தகவலால் அதிமுகவினர் குஷி. சட்டப்பேரவையிலே முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தவெக கூட்டணி வரப்போகுது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கிறாருங்க. ஏற்கனவே நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லிக்கு போயிருந்தார். அப்படி டெல்லிக்கு போகின்ற பொழுது அதிமுக சார்பில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நாங்க காணொலி வாயிலாக டெல்லியில அதிமுக தலைமை அலுவலகத்தை திறந்தோம். காணொலி மூலமாக திறந்த அதிமுக தலைமை அலுவலகத்தை நேரடியா பார்க்கறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவை பார்க்க போயிருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி, அலுவலகம்லாம் பார்ப்பதுக்கு போல. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, டெல்லிக்கு நீங்க போயிருக்கீங்க, அமித்ஷாவை சந்திக்க போறீங்க. அப்படியே சந்திச்சிங்கன்னா இந்த கல்விக்கான நிதி கொடுக்காம இருக்குது. ரெண்டாவது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல பணம் இன்னும் ஒதுக்காம இருக்காங்க. தயவு செய்து இது ரெண்டுத்தையும் கேட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம முதல்வர் கோரிக்கை வச்சார். அமித்ஷாவை பார்க்கத்தான் போயிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி வரத்தான் பொழுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆயிரம் பொய் சொல்லலாம் அப்படின்னு அன்னைக்கு சட்டப்பேரவையில் நம் முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து உறுதிப்படுத்தினார். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க போறார் என்று சொல்லிட்டு. ஆனா அமித்ஷாவை சந்திக்கிற வரைக்கும் அதிமுகவினர் மறுத்து கொண்டே இருந்தார்கள். பிறகு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மூணு கார் மாறி போய் கடைசியில அமித்ஷாவை சந்தித்தாரு. முதல்வர் சட்டமன்றத்துல அறிவித்தபடி அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சு. இப்போ அதே சட்டமன்றத்துல நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் அதிமுக தவெக கூட்டணி வரப்போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஏன் சொன்னாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கரூர் விஷயம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பா பேசிட்டு இருக்கின்றாராம். எடப்பாடி பழனிசாமி மட்டும் தவேகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. ஏன் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த கூட்டணி அமையவே இல்லை. பாஜக மட்டும்தான் கூட்டணிக்கு வந்திருக்கிறது. அந்த ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி மெகா கூட்டணி உருவாக்க முடியாது. மெகா கூட்டணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமையல, மகா கூட்டணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமையல. அதனால தவேகாவை தன் கூட்டணிக்கு அழைக்கணும் என்பதற்காகத்தான் விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. ரெண்டாவது கரூர் சம்பவத்தை அப்படியே மாற்றி பேசுகின்றார். நான் இன்னைக்கு சொல்றேங்க அப்படின்னு சட்டப்பேரவையிலே வந்து பதிவு செய்திருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். தவேகாவுடன் பாஜக வந்தாலும் கூடவே அதிமுக சேர்ந்து வந்தாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய சூழ்ச்சி எல்லாம் மக்கள் தெரிந்துதான் வைத்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க, கணக்கு பண்ணி பார்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள், அவங்க முட்டாள் கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணி கணக்கு ஒருபோதும் செல்லுபடி ஆகாது. இதெல்லாம் வந்து திமுக வீழ்த்தி விடுமா, இல்ல திமுக கூட்டணியை வீழ்த்திடுமா? தவெக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகின்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கரூர் சம்பவம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியும் முதல்வரும் காரசாரமாக மோதிக்கொள்ளுகின்ற போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில பதிய வச்சிருக்கிறாரு. அதனால அதிமுக தவெக கூட்டணி உருவாகுதுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதல்வர் சொல்ற மாதிரி நான் அரசியல் செய்யவில்லை. முதல்வரை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவம் நடந்துவிட்ட பிறகு மாத்தி மாத்தி சில கட்சிகள் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, தன் தொண்டன் இறப்பதை விரும்பவே மாட்டான். அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் சரி, கரூர்ல கூடியிருப்பது தவெக தொண்டர்கள், அவங்க உயிரிழக்க வேண்டும் என்று அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க. அதனால மாத்தி மாத்தி குற்றச்சாட்டை வைக்க வேண்டாம், இதுல அரசியல் பண்ண வேண்டாம். நான் தமிழ்நாட்டு மக்களாக என்னுடைய உறவுகளாகத்தான் கரூர்ல இறந்த மக்களையும் பார்க்கிறேன், பாதிப்படைஞ்சவங்களும் பார்க்கிறேன். அதனால அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு வந்து சட்டமன்றத்திலும் பதிவிட்டாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஏற்கனவே வீடியோ வெளியிடுகின்ற போதும் அதான் சொன்னாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய உறவுகள். அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி நான் பேசக்கூடாதா? என்னுடைய உறவுகள் இல்லையா? நானும் அரசியல் பண்றேன், திமுக அரசியலே பண்ணலையா? பதில் சொல்லுங்க பார்க்கலாம் இந்த கேள்விக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கரூர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்து விட்டார்கள். போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு. அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண உடல்களை எந்த ஆம்புலன்ஸ் எடுத்து போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆம்புலன்ஸ் இருக்கணுமா, இல்ல கரூர் மாவட்ட திமுக கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் பேர் ஒட்டி அதை கொண்டு போய் வீட்டுல உயிரிழந்தவங்களை கொடுக்கணுமா? அப்போ சாவுல யார் அரசியல் பண்றது? பாதிப்படைந்தவங்களுக்கு தண்ணீர் கொடுப்பதா இருந்தாலும் சரி, மருத்துவமனையில ஆம்புலன்ஸ்ல ஆட்களை கொண்டு வந்து சேர்த்ததா இருந்தாலும் சரி, திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டதா இருந்தா இல்லையா? அப்ப மரணத்துல யார் அரசியல் பண்றது? நான் அரசியல் பண்றேனா இல்ல திமுக அரசியல் பண்ணுதா? தமிழ்நாட்டு மக்கள் என் மக்கள், என் உறவுகள். எப்படி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என் மக்கள் என்று சொல்றாரோ அதே மாதிரிதான் எனக்கு. அங்க என்ன நடந்தது என்பது பற்றி திமுகவினுடைய குளறுபடிகளை சொன்னாவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்ட சதிங்க இது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேற வேண்டும் என்று திமுகவினர் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பகிங்கரமாக குற்றச்சாட்டு வச்சாரு நேற்று எடப்பாடி பழனிசாமி. கரூர் சம்பவம் தொடர்பாக சட்டப்பேரவையிலே விலாவரியா பேசியிருப்பாராம் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் கொஞ்சம் சமயோசிதமாக சிந்தித்து சட்டப்பேரவையில் அதை நம்ம பேசக்கூடாது. நம்ம சட்டப்பேரவையில பேசணும்னா சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து இதை நீக்கிடுவாங்க. சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்கன்னா அதை பொதுவெளியில கூட பேச முடியாது, அப்புறம் வாய்ப்பூட்டு போட்ட மாதிரி ஆயிடும். அதனால சட்டப்பேரவையில என்ன பேசணுமோ அது மட்டும் பேசலாம் அப்படின்றதுக்காக கரூர்ல நடந்த சம்பவங்கள் முழு விவரத்தையும் சட்டப்பேரவையில பேசாம வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. எந்த அளவுக்கு அறிவாளியாக சிந்திச்சிருக்காரு பாருங்க சட்டப்பேரவையில.
முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆம்புலன்ஸ் எப்போது உள்ள வந்தது, இரண்டாவது போஸ்ட்மார்ட்டங்கள் எப்படி பண்ணாங்க என்ற முழு விவரத்தையும் வெளியிட்டார். ஆனா முதலமைச்சர் சொல்லும் பொழுது ஏங்க நைட்லயே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறான்னு வச்சுங்களேன். ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்களை பாதுகாப்பதற்கான வசதிகள் கரூர் ஹாஸ்பிட்டல்ல இல்லைங்க. அதனால தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பண்ணி பதப்படுத்தி அப்படியே வந்து நாங்க உறவினர்கிட்ட கொடுத்துட்டோம். அவங்களும் உடல்களை வாங்கி கொண்டு போய் எரிச்சிட்டாங்க, அவ்வளவுதானுங்க அப்படின்னாங்க. அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, ஏங்க எத்தனையோ டாக்டர்களை ஓர் இரவுல வர வைக்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு டேபிள் எல்லாம் ரெடி பண்றீங்க, எல்லாம் உங்களால பண்ண முடியுது. ஆனா அந்த உடலை பாதுகாக்க குளிர்சாதன பெட்டியை மட்டும் உங்களால ஏற்பாடு பண்ண முடியாதுங்களா? எதுக்கு உடலை அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்? அப்புறம் உடலை எதுக்கு அவசர அவசரமாக உறவினர்கிட்ட கொடுக்கணும்? அப்போ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய அரசாங்கத்தினால ஒரு நாற்பத்தோரு குளிர்சாதன பெட்டியை ஏற்பாடு பண்ண முடியல அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு வேதனையா இருக்குது. இருநூறு டாக்டர்களை வர வச்சுட்டாங்களாம், போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அறுபத்தி நான்கு டாக்டர்களை கொண்டு வந்துட்டாங்களாம். ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ற டேபிள் ரெண்டு இருந்து தான் இன்னொரு கூடுதலாக ஒரு டேபிள் போட்டாங்களாம். தடயவியல் நிபுணர்களையும் இரவுலயே வர வச்சுட்டாங்களாம். போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கலெக்டர் கிட்ட நைட்லயே உத்தரவு பெற்று விட்டார்களாம். இவ்வளவும் செஞ்சவங்க உடலை பாதுகாப்பதற்கான வசதி மட்டும் உங்களால் செய்ய முடியலையா? ஒரு நபர் ஆணையமானது விசாரணை குழு போட்டிருக்கீங்க, போஸ்ட்மார்ட்டம் எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க பார்க்க வேணாவா? இல்ல ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்படி ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது முப்பத்தி ஒன்பது பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அப்போ எவ்வளவு நேரம் ஆகும்? நைட்ல ஒன்னு நாற்பதுக்கு தொடங்கிருக்கீங்க, மறுநாள் ஒரு மணிக்கெல்லாம் நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. இது சாத்தியக்கூறா? தடயவியல் நிபுணர்களை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண பண்ண குறிப்புகள் எடுத்துட்டாங்களா? அந்த தரவுகள் எங்க? அதனால குளிர்சாதன பெட்டி இல்லை, அதனால உறவினர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் போதுமான பாதுகாப்பு வசதிகளை செஞ்சுதான் இருந்தாங்க. ஆனால் தவேகாவினர் தான் கூட்டம் அதிகமா வருது இல்ல கம்மியா வருது, ஆனால் அடிப்படை வசதிகளை அந்த நிர்வாகம் செய்யல. ஏன்னா அனுபவம் இல்ல. அதிமுகவினரும் அந்த இடத்துல கூட்டம் போட்டாங்க, பதினேழாயிரம் பேர் அந்த இடத்துல கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அப்போதெல்லாம் சிறு அசம்பாவிதம் கூட நடக்காத பொழுது விஜய் அவர்கள் அந்த இடத்துல கூட்டம் போடுகின்ற போது மட்டும் எதற்காக அசம்பாவிதம் நடந்தது? அப்போ கூட்டத்தை ஒருங்கிணைக்கின்ற தலைவர்கள் கிடையாது, பொறுப்பாளர்கள் கிடையாது, போதிய வசதி பண்ணல. ரெண்டாவது, விஜயை பொறுத்த வரைக்கும் முப்பது மீட்டரு எட்டவே நின்று பேச சொன்னாங்க காவல்துறையினர். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் உள்ளதான் நின்று பேசுவேன்னு சொல்றதுனால கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. முழுக்க முழுக்க தவேகானுடைய தவறு தான் அப்படின்னு சொல்லும் பொழுது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி எட்டு பேரை போட்டிருந்தோம் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கு. ஆனால் அதிமுக கூட்டத்துக்கு நாங்க வெறுமனே நூத்தி பதினேழு காவல்துறை தான் போட்டிருந்தோம்.
சோ அதிமுகவினருக்கு போட்ட காவல்துறையை விட இங்க கூடுதலா போட்டிருந்தோம். ஆனா இருந்தாலும் ஒருங்கிணைப்பு சரியா இல்லாத காரணத்தினால்தான் மரணங்கள் நிகழ்ந்தது அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது ஏடிஜிபியை பொறுத்த வரைக்கும் ஐநூறு காவல்துறையினர் வந்து பணியமர்த்தப்பட்டனர் சொல்றாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி எட்டு பேரை நாங்க பணியமர்த்தணும்னு சொல்றாங்க. இப்ப முதல்வர் சொல்றது உண்மையா இல்ல ஏடிஜிபி சொல்றது உண்மையா, யார் சொல்றது உண்மை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இதுலயே முரண்பாடு இருப்பதனால இவங்க உண்மையை பேசல என்பதை நீங்க புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் ஆணையத்தை போடுறாங்க. அதுலயும் இரவுலயே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவை கூட்டுற மாதிரி உயர் அதிகாரிகளை வந்து வர வைக்கிறாங்க, ஆலோசனை நடத்துறாங்க. உடனே ஒரு நபர் கமிஷனை போடுறாங்க. அவ்வளவு அவசரமா போட வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? எத்தனை பேர் காயமடைந்தாங்க, எத்தனை பேர் மரணம் அடைந்திருக்காங்க, இன்னும் முழுமையான தகவல் வராத பொழுது இரவிலேயே வந்து ஆலோசனை நடத்தி விடியத்துக்குள்ள ஒரு நபர் கமிஷனை ஏன் போட்டீங்க? சரி போட்டீங்கல்ல, ஒரு நபர் கமிஷன் ஆனது மறுநாளே போய் களத்துல விசாரணை பண்ணுது இல்ல? அப்படி விசாரணை பண்ணுகின்ற அந்த தருணத்துல அந்த அம்மா கேள்வி கேட்கின்ற போது இல்ல மத்தவங்க பதில் சொல்லுகின்ற போது அவற்றையெல்லாம் குறிப்பு எடுப்பதற்கு ஒரு உதவியாளரை போட்டீங்களா? இல்ல ஒரு நபர் ஆணையத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு அறையை ஒதுக்குனீங்களா? போதுமான கருவிகளை கொடுத்தீங்களா? எந்த ஒரு உதவியும் பண்ணாம, உதவியாளரும் போடாம, ஒரு கட்டமைப்பையும் உருவாக்காம தனிநபர் ஆணையமானது ரெண்டு நாளா போய் களத்துல இறங்கி விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணை யார் பதிவு பண்ணது? அவங்களுக்கு உதவியாளர் யாரு? அப்போ ஒரு நபர் ஆணையமானது எப்பேற்பட்ட ஏமாற்று வேலைன்னு பாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாள்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, கள்ளச்சாராய மரணங்கள் முதல்வர் போனாரா? இரவோடு இரவோ மட்டும் எங்க போனாரு? கரூருக்கு போனாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முதல்வர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க நசுங்கி உடலெல்லாம் சிதைந்து கொடூரமாக உயிர்ந்திருக்கிறாங்க, பல பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனா கள்ளச்சாராய மரணம் என்கின்ற போது அப்படி நிகழல. அதனால அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் போனாங்க. இந்த கொடூர சம்பவத்தை நேரடியா பார்த்து என்னால இருப்பு கொள்ளல, அதனால நைட்லயே போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மரணங்கள் எப்படி நிகழ்ந்தால் என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. இதை விட டபுள் மடங்கு அங்க இறந்திருக்கிறாங்க. அங்க போலே இங்க போனாராம். கேட்டா எப்படி செத்திருக்கிறாங்க என்ற வேறுபாடு அறிஞ்சு போனாராம். எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னவரு தமிழ்நாட்டு காவல்துறை மீதே வந்து தமிழக அரசாங்கத்துக்கு நம்பிக்கை கிடையாது. கிட்னி முறைகேடு வழக்குல தமிழ்நாட்டு அதிகாரியை தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல போட்டிருக்காங்க. அந்த அதிகாரியை மாத்தணும்னு சொல்லிவிட்டு நேரா எங்க போறாங்க? உச்சநீதிமன்றம் போறாங்க.
இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்குது, இல்ல சிபிஐ விசாரிக்க சொல்லியிருக்குது. அதிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிறந்த பூர்வ குடியை சார்ந்த ஒரு தமிழர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மதுரை நீதிமன்றமானது கிட்னி முறைகேடு வழக்குல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்குது, இந்த அதிகாரிகளை மாத்துங்க அப்படிங்கிறாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் இரட்டை நிலைப்பாடு கொண்டு இருக்கிறது கரூர் விஷயத்துல. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா சரியா கூட்டத்தை ஆர்கனைசேஷன் பண்ணல. கூட்டம் வர வர வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை ஏன் அனுமதித்தது? அது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார், அங்கெல்லாம் அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. விஜய் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட காவல்துறையானது பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அரசாங்கம் பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். எப்பா கரூர்ல வந்திருக்கீங்க, ஏற்கனவே எல்லா இடத்துலயும் கூட்ட நெரிசல், இங்கேயும் கூட்ட நெரிசல் தான் ஏற்படும் போல இருக்குது. அதனால இந்த கூட்டத்தை எப்படி ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரை கூப்பிட்டு ரிவ்யூ மீட்டிங் வச்சாரா? கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஏன் ரிவ்யூ மீட்டிங் வைக்கல? தாசில்தார் வச்சாரா? காவல்துறை அதிகாரி வச்சாங்களா? தவேக்காரங்களை கூப்பிட்டு என்னென்ன ஏற்பாடுலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஆலோசனை நடத்தினீங்களா? இது சரியில்லை, அது சரியில்லை, எங்க கண்டிஷன் நீங்க வந்து கடைபிடிக்கல, கூட்டம் கிடையாது அப்படின்னு ரத்து பண்ணீங்களா? அது மட்டும் இல்ல, கூட்டணியை பத்தி பேசுறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களா என்ற விஷயம் எல்லாம் தேர்தல்லாம் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு தெரியும். அதனால திசை திருப்ப வேண்டாம், நாங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கரூர் சம்பவத்துல என்னென்னலாம் திமுக அரசாங்கம் கோட்டை விட்டுருக்குது, காவல்துறை கோட்டை விட்டுருக்குது, எல்லாவற்றையும் பட்டியலிட்டு விட்டு இதையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட சதி செயல் அரங்கேறி இருப்பது நல்லாவே புரியும். அரசியல் களத்துக்கு புதியவர், ரெண்டாவது ரொம்பவே பிரபலமானவர், அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும் என்று முதல்வருக்கு தெரியாதா? அனுபவசாலி இல்லையா? அப்புறம் எப்படி கோட்டை விட்டாங்க அப்படின்னு கேட்டவர், இன்னைக்கு அசம்பாவிதம் நடந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கூட்டம் போறதுக்காக அதிமுகவினர் போய் இடம் கேட்டாங்களாம். ஆனா எப்பா உங்களுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வரும், அந்த இடத்துல கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். நீதிமன்றத்துக்கு போய் தான் அதிமுகவினர் அந்த இடத்தை கேட்டு பெற்றார்களாம். ஆனா எங்களுக்கு அந்த இடத்துல கூட்டம் போறதுக்கு கொடுக்கல, ஆனா தவேகாக்கு மட்டும் அந்த இடத்துல ஏன் இடம் கொடுத்தீங்க? எங்களுக்கு இடம் போறாதுன்னா தவேகாக்கு மட்டும் இடம் போதுமோ? நான்கு மாவட்டங்கள் போயிருக்காரு, கூட்டத்தை பார்த்திருக்கீங்க, அப்புறம் அந்த இடத்துல ஏன் கொடுத்தீங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு கொடுத்தீங்களா? எங்களுக்கு கொடுக்காத போது தவெக கொடுத்ததே வந்து பெரிய சூழ்ச்சி என்று எண்ணுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சட்டப்பேரவைக்குள்ள சில விஷயங்கள் பேசல. ஆம்புலன்ஸ் திடீர் திடீர் என உள்ள வந்தது, அதுல திமுகவுடைய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இரண்டாவது செருப்பு வீசப்பட்டது. மூன்றாவது தடியடி நடத்தியிருக்காங்க. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாமே வந்து பத்து ரூபா பத்து ரூபாய் என்று பாடல் பாடுகின்ற தருணத்துல இவையெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. முதல்வர் இல்லை என்று மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அதனால கட்சியை முடக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சாங்களா, இல்ல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கின்ற போது விஜயே முடங்கி போயிடுவார் என்பதற்காக செஞ்சாங்களா என்று நமக்கு தெரியல. ஆனால் இந்த அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட மாதிரியே தெரிகிறது. மக்கள் பேசியிருக்காங்க. நாம சொன்ன எல்லா விஷயங்களும் ஊடகத்துல வெளிவந்தது தான். நான் ஒன்றும் ஸ்பெஷலா எதுவும் சொல்லவே இல்லை. இப்படி ஊடகத்துல இவ்வளவு விஷயங்கள் வெளிவந்திருக்கின்ற போதும் சட்டமன்றத்துல பச்சையா பொய் சொல்றாருங்களே, நாங்க கூட்டணிக்கு போறோம் இல்ல, அது எங்க விஷயம். நம்ம முதலமைச்சரை யார் அதெல்லாம் சொல்ல சொன்னது? நான் பாருங்க, எங்க கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க இல்ல, தேர்தலுக்கு பிறகு தெரியும். ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு திமுகவும் காவல்துறையும் பொறுப்பேற்றுக் கொண்டுதான் வேணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. எங்க கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்களா இல்லையா பார்க்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனால ஏதோ தவேகாவும் அதிமுகவும் பேசி வச்சிருக்காங்கன்னு தெரியுது. பாஜக அந்த கூட்டணியில் இருக்க போதா இல்லை என்று தெரியல. மொத்தத்துல முதல்வருக்கு உளவுத்துறையானது அதிமுக பாஜக மற்றும் தவெக கூட்டணி தொடர்பாக மோப்பம் முடிச்சிருப்பாங்க, அதை முதல்வருக்கு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான தகவலை எப்போதுமே சரி சட்டமன்றத்துல பேசக்கூடாது, அவை குறிப்புல இடம்பெறாது. அதனால உண்மைக்கு புறம்பான தகவலை முதல்வர் சொல்லியிருக்க மாட்டாரு. அதனால அதிமுக தவெக கூட்டணி உருவாகுது. இதை கேட்ட பிறகு அதிமுக வந்து குஷியில் இருக்கிறாங்க. கடந்த காலங்கள்ல கட்சி வேலையை சுணக்கமா செஞ்சவங்க கூட சுறுசுறுப்பா செய்யறாங்கப்பா. தவெக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உருவாகுமா, இல்ல அதிமுக தவெக கூட்டணி மட்டும் உருவாகுமா? உங்க கருத்து சொல்லுங்க. இல்ல எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்காக திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு, இதை திசை திருப்புவதற்காக தான் கூட்டணி பத்தி முதல்வர் பேசுறாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.